உலகமே வியந்து பார்க்கிறது.
ராஜாதிராஜன் வருகிறார் என்று அந்த இடத்துல பிரசன்ன
உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திருவிழா. தமிழிலே Nallur கந்த சுவாமியார் பரியேறி வாரார் என்று
Nallur கந்த சுவாமி ஆலயம் என்றாலே சிறப்பு. அதுவும் வருடாந்த மகோற்சவங்கள் சிறப்பாக இடம்பெறும். வருடாந்த மகோற்சவத்திலும் சில தினங்கள் சில திருவிழாக்கள் வந்து பல்வேறுபட்ட மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில மிக பொலிவாகவும் சிறப்பாகவும் இடம்பெறும். அப்படியான ஒரு நாள் தான் இன்றைய நாள். காலையில பாத்தீங்கன்னா தண்டாயுதபாணி உற்சவம் நடந்திருந்தது. மாலையில வந்து வேட்டை திருவிழா, அதாவது அல்லது ஒருமுக திருவிழான்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழா. இந்த திருவிழாவை காண்பதற்கே நிறைய மக்கள் வருவார்கள். தேருக்கு வரக்கூடிய அளவுக்கு மக்கள் இன்றைய நாளில் கூட வருவார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரதானமாக முருகன் கம்பீரமாக வருவார். அதை விட பிரசன்ன குருக்கள் தமிழில் சொல்லக்கூடிய அந்த கட்டியம், முருகப்பெருமானுக்கு சொல்லப்படக்கூடிய கட்டியம், வழமையாகவே சொல்லப்படுகின்ற மொழி வந்து சமஸ்கிருத மொழியில சொல்வார்கள். இன்றைய நாளில் மாத்திரமே முருகப்பெருமானுக்குரிய அந்த கட்டியத்தை வந்து தமிழ் மொழியிலே மிகவும் கம்பீரமாக ராஜாதிராஜன் வருகிறார் என்று அந்த இடத்துல பிரசன்ன குருக்கள் சொல்லுவார். அதெல்லாம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்படியான ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள், இந்த திருவிழா அமைகின்றது. அப்படியாக முருகப்பெருமான் கூட வெவ்வேறுபட்ட அலங்காரங்கள் வித்தியாசமாக இன்றைய நாளில் 7 குதிரைகள்ல விளம்பர போகிறார்கள். தொடர்ந்து இன்றைய நாளில் இடம்பெறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
22ஆம் நாள் மாலை பொழுது காலையில் வந்து மாம்பழ திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. காலையிலும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரம் இந்த மாலை பொழுதிலையும் வந்து நிறைந்த மக்கள் இங்கே பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த திருவிழாவுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய திருவிழா என்றாலே சிறப்பு தான். அதிலும் இன்றைய நாளில் இந்த 22ஆம் நாள் மாலை பொழுது இந்த வேட்டை திருவிழா, ஒருமுக திருவிழா, இல்லாட்டி இந்த கட்டியம் சொல்லப்படுகின்ற திருவிழா, தமிழிலே கட்டியம் சொல்லுகின்ற இந்த திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழாவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, உலகவாழ் தமிழ் மக்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த திருவிழா இருக்குது. தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த மக்கள் இந்த இடத்துல ஆவலாக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். அங்கே எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அங்கே நாதஸ்வர வித்துவான்கள் வழியாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி அங்கே ஆலயத்தினுடைய உள்வீதியில வந்து உள்வீதியை வலம் வந்து அதன் பின்னர் அங்கே யாகசாலையில பூஜைகளை முடித்து கொண்டு வெளியாலே வரப்போகின்றார். அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, நாதஸ்வர வித்துவான்கள் வந்துட்டுனா அதே சமயம் இங்கே பல்வேறுபட்ட நிகழ்வுகளும் இந்த இடத்துல அரங்கேறும். அவற்றை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே முருகப்பெருமான் கம்பீரமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. தங்கவேல் பெருமான் வருகிறார். அருகிலே வள்ளி தெய்வானை இருவருமே அமர்ந்திருக்கிறார்கள். வந்து இங்கே பரியிலே அமரப்போகிறார். குதிரை மீது அமர்ந்து அங்கே மேலெழக்கூடிய அந்த காட்சியெல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அங்கே முருகப்பெருமான் குதிரை மீது அமர வைக்கப்பட்டிருக்கிறார். அதே சமயம் இங்கே சிவாச்சாரியர்கள் எல்லாருமே வேல் தாங்கிய வண்ணம் முன்னாலே முருகப்பெருமான் வரும்பொழுது அவருக்கு முன்னாலே ஒரு படையாக அவர்கள் வந்து முன்னாலே செல்வதற்காக ஆயத்தமாகிய நிலையில் இங்கே வேலோடு முன்னே வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதே சமயம் அங்கே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து இங்கே இந்த கட்டிய மேடை கொண்டு வந்து கட்டிய விமானம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்துல வழமை போன்றே ஆலயத்தினுடைய பிரதானமான குருக்கள் வைகுந்தவாச குருக்கள் அவர்கள் அந்த இடத்திலே நின்று பூக்கள் தூவி தீபாராதனை காட்டி கட்டியம் சொன்னதன் பின்னர் இங்கே தமிழிலே பிரசன்ன குருக்கள் அவர்களுடைய அந்த கட்டிய காட்சி வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கம்பீரமாக அங்கே முருகப்பெருமான் மேலெழுந்த காட்சியை வந்து இப்போ பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து நாங்கள் இந்த காட்சிகளை பார்க்கலாம். வழமை போன்றே அவருடைய அந்த வழமையாக சுவாமி வழியில வரும்பொழுது சொல்லப்படுகின்ற அந்த கட்டியம் தற்பொழுது அங்கே சொல்லப்படுகின்றது. அது சொல்லி முடிந்ததன் பின்னர் பிரசன்ன குருக்கள் இந்த விமானத்தில் ஏறி, அதாவது இந்த கட்டிய விமானத்தில் ஏறி தன்னுடைய குரலினால் அந்த கம்பீரமாக தமிழிலே கட்டியம் சொல்லக்கூடியதை வந்து நாங்கள் தொடர்ந்து கேட்கலாம்.
ஞானவாழ் ஏந்தும் ஐயர் நாதப்பறையறை முன் மானமாயேறும் ஐயர் மதிவன் குடை கவினில் ஆன நீத்து கவசம் அழைய புகுங்கள் வானமூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப்போவீர் உந்திரன் யோகிகளே பேரணி உந்தீர்கள் பின்திரள் சித்தர்களே கடைக்கூளை செல்வீங்கள் அந்த நாடு ஆழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் உலகன் ஆனந்த சித்தன் Nallur பதி காவலன் Nallur அடியார் காதலன் அரண் அண்டகராகர பிரபஞ்சோத்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் Nallur கந்தசாமியார் பரியேறி வாரா.
உலகமே வியந்து பார்க்கக்கூடிய இந்த கட்டிடம் Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய 22ஆம் நாள் திருவிழாவினுடைய மாலை பொழுதில் இங்கே ஒருமுக திருவிழாவிலே பிரசன்ன குருக்கள் அவர்களால் அங்கே கூறப்பட்ட அந்த விதத்தை பார்த்திருப்பீர்கள். அவர்களுடைய அந்த கம்பீரம், அந்த வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் எல்லாமே முருகப்பெருமானை கூட மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், அங்கு நின்றவர்களுக்கு நேரிலே பார்ப்பவர்களுக்கு புல்லரித்து போகக்கூடிய அந்த வார்த்தைகளுடன் அங்கே முன்னாலே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமிக்கு முன்னாலே கோலாட்டங்கள், அதே சமயம் வேல்படை தாங்கிய பூசகர்கள் அங்கே வேல்படையுடன் செல்கிறார்கள். முன்னாலே வாள் ஏந்திய வண்ணம் பிரதம குருக்களாக இருக்கக்கூடிய எங்களோட வைகுந்தவாச குருக்கள், அதே சமயம் பிரசன்ன குருக்கள் எல்லாருமே வாழ் தாங்கிய வண்ணம் அங்கே முன்னாலே செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். கம்பீரமான முருகப்பெருமான் பெரிய குதிரை வாகனத்திலும், அதே சமயம் அங்கே வள்ளி தெய்வான இருவருமே தேவியர் இருவருமே மூன்று மூன்று குதிரை வாகனங்களிலும் கம்பீரமாக அந்த பவனி வந்து இடம்பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த திருவிழாவினுடைய சிறப்பு சம்பந்தமாக மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் கேட்டறிந்து கொள்ளலாம்.
Nallur மகோத்சவம் என்பதே எல்லோருக்கும் ஒரு பெரிய விழாவாக கொள்ளக்கூடியது. அவரவர் வீடுகளிலே சாமத்திய வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், அப்படி ஏதாவது நிகழ்ச்சிகள் எப்படி கொண்டாட்டமாக இருக்குமோ அது போல Nallur பெருமானுடைய மகோத்சவம், Nallur திருவிழா என்பது யாழ்ப்பாணத்தவர்கள், ஈழத்து தமிழர்களுக்கு, ஈழத்து செய்வர்களுக்கே கொண்டாட்டமான காலம். அந்த கொண்டாட்டங்களுடைய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திருவிழா இந்த ஒருமுக திருவிழா என்று சொல்லக்கூடிய இந்த திருவேட்டை உற்சவம். இந்த வேட்டை உற்சவத்தை இங்கே ஒருமுக திருவிழா என்று சொல்லுகிறார்கள். ஒருமுகம் என்றால் ஒருமுகப்படுத்தக்கூடிய திருவிழா. இதுவரை காலமும் கொஞ்சம் அப்படி இப்படியெல்லாம் செய்திருப்பீர்கள், இப்போது ஒருமுகப்பட்டு வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய திருவிழா. இந்த விழாவினுடைய உச்சமாக விளங்குவது கட்டியம். பெருமானுக்கு வழக்கமாக வைகுந்தவாச குருக்களாலே சமஸ்கிருத மொழியிலே கட்டியம் சொல்லப்படுகிறது. அதைவிட இன்றைக்கு தமிழிலே வேதத்தின் நாயகன், வேள்வியின் தாயவன், Nallur கந்த சுவாமியார் பரியேறி வாரார் என்கிற அந்த சப்தத்தோடு கூடியதாக இன்றைக்கு பிரசன்னா குருக்கள் அவர்களாலே இன்றைக்கு விசேஷமாக கட்டியம் சொல்லப்படுகிறது. அந்த கட்டியத்தோடு கூடியவராக Nallur கந்த சுவாமியார் இன்றைக்கு எழுந்தருளுகிறார். பெருமானுக்கு முன்னர் படைத்தளபதிகள் போல, அவருடைய படை வீரர்கள் போல வேலேந்தியவர்களாகவும் வில்லேந்தியவர்களாகவும் அந்தர சிவாச்சாரியார்கள், இன்னும் பெரியவர்கள், இன்னும் இளைஞர்கள் முன்னே வருகிறார்கள். அந்த குதிரை சப்தம் கேட்கிறது. அவருடைய உயர்ந்த குதிரையின் மீது பெருமானுடைய அந்த செக்கச் சிவந்த உயர்ந்த குதிரையின் மீது வேட்பெருமான் எழுந்தருளுகிறார். இந்த விழாவானது, இந்த திருவேட்டையானது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அஞ்ஞானம், எங்களிடத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள், எங்களிடத்தில் இருக்கக்கூடிய பிழைகள், எங்களை சுற்றி இருக்கக்கூடிய சத்ருக்கள், எங்களை சுற்றி இருக்கக்கூடிய தவறான விஷயங்கள், தவறான எண்ணங்கள் எல்லாவற்றையும் அகற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நேரிய சிந்தனையை கொடுக்கக்கூடியது. அதனாலே தான் இதை ஒருமுக திருவிழா என்றே அழைக்கிறார்கள். இதற்கு பிறகு ஒரு மகோன்னதமான அடுத்த நாள் சப்பரோத்சவம், அடுத்த நாள் தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா என்று திருவிழாவினுடைய அடுத்த உயர்ச்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இந்த மகோத்சவமே சிறப்பு என்றாலும் அந்த மகோத்சவத்தினுடைய ஒரு எழுச்சி மிக்க திருநாளாக, ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய திருநாளாக, ஒரு வீர திருநாளாக அந்த உலகமே வியந்து பார்க்கிறது. எப்போது இந்த கட்டிய திருநாள், கட்டிய திருநாள் தான் இப்போது அழைக்கிறார்கள். இது கட்டிய திருநாள் அல்ல, இது கட்டிய திருநாள் என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கட்டியம் மிக புகழ் பெற்றிருக்கிறது. அது இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரையிலும் இந்த கட்டியம் கேட்கப்படுகிறது. அவரால் கூட கேட்கிறார் இந்த கட்டியம் எப்போது நடக்கிறது என்று. அப்போ அப்படி ஒரு மகோன்னதமான திருநாளாக இந்த திருவேட்டை உற்சவம் நடக்கிறது. அப்படி பரியேறி வருகிற பெருமான், பரி என்றால் குதிரை என்று அர்த்தம், பரி என்றால் குதிரை என்று அர்த்தம். அப்படி பரியேறி ஒரு ராஜா போல வரக்கூடிய நல்லூரான் எங்கள் எல்லோரையும் வாழ்விக்கட்டும் என்று பிரார்த்திப்போம்.
கன்னம் தனி நின்றது நான் அறிய இன்னம் ஒருவர்க்கு செய்திருப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் இன்னம் களையும் கிருபை சூழ் சுடரே. தன்னம் தனி நின்றது தானறிய ஒருவர்க்கே இதை விற்பதுவோ வேல் தன்னம் தனியாக எதையும் சாராமல் யாரையும் சாராமல் தனியாகவே நின்றது வேல், தனியாகவே நின்றது வேல். அவ்வாறு தன்னம் தனியாக இருக்கும் வேல் கந்தவேல் நல்லை கந்தவேல். யாரையும் சாராமல் எதையும் சாராமல் தன்னம் தனியாக தனியாக யாரையும் எதையும் சாராமல் தனித்து நிற்கும் வேல் கந்தவேல் நல்லை கந்தவேல். இன்னம் ஒருவர்க்கு தெய்விப்பதுவோ வேறு எவருக்கும் அடிபணிந்து போவதுவோ இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங்களையும் பெருமானை Nallur கந்தவேலை கந்தவேலை எந்த வேளையும் நினைந்து தொழுவார்களுடைய துன்பங்களையும் துயர்களையும் நீக்கும் சூழ் வடிவே சுடரே. துன்பங்களை அகற்றும் நல்லை கந்தவேல் தன்னம் தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர்க்கு விப்பதுவோ மின்னும் கதிர்வேல் மிகுந்த நினைவார் சின்னம் கலையும் கிருபை சூழ் சுடரே நல்லை கந்தவேல் சுடரே.
மயூரகிரி குருக்கள் சிறப்பான ஒரு விளக்கத்தை தந்திருப்பார் இந்த திருவிழா தொடர்பாக. அதோடு நாங்கள் இங்கே கந்தர் அனுபூதி பாடலையும் கேட்டு வந்தோம். பிரசன்ன குருக்கள் அவர்கள் இனிமையான அந்த கந்தர் அனுபூதி பாடலை பொருளோடங்களை குறைத்து தற்பொழுது அங்கே தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சியை பார்க்குறீங்க முருகப்பெருமானுக்கு. அதோடு முருகப்பெருமான் இங்கே வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது முன்னாலே பல்வேறுபட்ட விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கலாம், முருகப்பெருமான் அங்கே அழகாக அந்த கம்பீரமாக அங்கே அழகாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. பின்புறத்தில் பார்க்கப்படுவது கூட பார்த்தீங்கன்னா உண்மையான குதிரைகள் அங்கே இந்த வீதியிலே வலம் வந்து கொண்டிருப்பது போல ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கலாம். அப்படியாக அங்கே சுவாமி வலம் வரும் பொழுது முன்னாலே பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இளைஞர்களுடைய பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள், மேளவாத்தியங்கள், பறையுசைகள் எல்லாமே முழங்க, நாதஸ்வரம் முழங்க அங்கே முருகப்பெருமான் அழகாக கம்பீரமாக அங்கே குதிரைகள் மீது ஆடி ஆடி அசைந்து வரக்கூடிய காட்சி, பரியேறி பெருமான் வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
உலக புகழ் பெற்ற கட்டியத்தோடு முருகப்பெருமானுடைய இந்த வேட்டை திருவிழா 22வது நாள் ஒருமுக திருவிழா சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் அங்கே முருகப்பெருமான் ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். இந்த கட்டியத்தோடு மிகவும் சிறப்பாக இந்த திருவிழா இடம்பெற்ற காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.